1 2 3 4 1. Chandana, நீ ரொம்ப லக்கிடி. இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைச்சா என் லைஃப் கூட சொர்க்கம்தான்.
கொஞ்சம் பொறாமையுடன் தனது தோழி சொன்னதற்கு சந்தனா,
நமக்கு காரியம் ஆகணும்னா சில இம்சைகளை தாங்கி தான் ஆகணும். ராகுல் கூட நீ நடந்து போனா you both look great together. அவனை மாதிரி ஒருத்தனை விட்டுட்டு போயும் போயும் ஹவுஸ் ஹஸ்பண்டை பார்த்துக்கிட்டு இருக்க.
நல்லா இருக்கிறது வேற, பாடி இருக்கிறது வேற. அதெல்லாம் உனக்கு புரியாது. நான் கிளம்புறேன், பாய்.
பாடி இருக்கு, அழகு இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா ஒய்ஃபா நல்லா பார்த்துக்கிற மனசு இருக்கணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னோட வாழ்க்கையில் அது கொடுத்து வைக்கல.
சந்தனாவிற்கு திருமணமாகி 2 ஆண்டுகள் ஆகிறது. ஹரிஷை காதலித்து திருமணம் செய்தாள்.
எனக்கு இப்பையிலிருந்து நீ மட்டும்தான் இருக்க, வேற யாரும் இல்லை. என்னை பற்றியும் என் ஃபேமிலி பேக்ரவுண்டை பற்றியும் எப்போதுமே நீ கேட்க மாட்டேல்ல. இப்போ சொல்லணும்னு நினச்சாலும் சொல்கிற சுச்சுவேஷனில் நான் இல்லை.
நான் உன்னை லவ் பண்றேன். உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. எனக்கு எந்த ப்ராப்ளமும் வராம நீ பார்த்துப்பேன்னு. நான் உனக்காக கண்டிப்பா இருப்பேன். எனக்காக நீ வீட்டோட மாப்பிள்ளையா வர ஒத்துக்கிட்டல்ல. எந்த பொண்ணுக்கும் இல்லாத அதிர்ஷ்டம் எனக்கு கிடைச்சிருக்கு. எனக்கு வேற எதை பத்தியும் கவலை இல்லை, ப்ராமிஸ்.
சந்தனா எதையும் யோசிக்காமல் ஹரிஷிற்கு வாக்குறுதி அளித்து தவறு செய்து விட்டாளா? ஹரிஷ் உண்மையிலேயே சந்தனாவை ஏமாற்றிதான் திருமணம் செய்தானா? அப்படி என்ன சொல்லி சந்தனாவை ஹரிஷ் காதலிக்க வைத்தான்? ஹரிஷுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் கூட தெரியாமல் சந்தனா எப்படி திருமணம் செய்ய ஒத்துக்கொண்டாள்? சந்தனாவின் வீட்டிற்குள் நுழைவதற்காக ஹரிஷ் ஏதாவது மாஸ்டர் பிளான் போடுகிறானா? ஹரிஷ் எந்த வேலைக்கும் போகாமல் அந்த வீட்டில் எல்லோரும் சொல்கின்ற வேலையை செய்து வந்தான். ஒரே வார்த்தையில் சொன்னால் ஹரிஷ் அந்த வீட்டில் சம்பளம் இல்லாத வேலைக்காரன். ஹரிஷை எல்லோரும் அவமானப்படுத்துவதற்கு காரணம் அவன் எங்கிருந்து வந்தான், அவனுடைய குடும்பம் எங்கே இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. ஹரிஷ் ஒரு அனாதை என்று அனைவரும் கேவலமாக பார்த்தனர்.
அத பார் திலகவதி, வீட்டுல இருந்துகிட்டு நீ காலை கூட அசைக்காம வேலை வாங்கிட்டு இருக்கிறது எல்லாமே ரொம்ப கரெக்டு தான். ஆனா மாப்பிள்ளைன்னு ரெஸ்பெக்டாவது நீ கொடுக்கலாம் இல்லையா?
மாப்பிள்ளை கீப்பிள்ளைன்னுட்டு வீட்டில் உட்காந்துட்டு தண்டமா தின்னுட்டு இருக்கான். ஏதோ என் பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாளேன்னு சும்மா இருந்துட்டு இருக்க. அவன் சாப்பிடுற சாப்பாட்டுக்கு பாதி வேலை கூட செய்யல.
விட்டா என் தலையில ஏறி நின்னு ஆடிடுவான்.
ஆனாலும் ஹரிஷ் எதையும் கண்டுகொள்ளாமல்,
நீங்க எனக்கு உயிர் பிச்சை கொடுத்துருக்கீங்க, எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்கீங்க. உங்களுக்காக எவ்வளோ அவமானத்தை வேணும்னாலும் நான் தாங்கிப்பேன்
என்று சுவரில் இருக்கும் ஒரு போட்டோவை பார்த்து அவன் பேசிக் கொண்டிருக்க,
ஹரிஷ், ஹரிஷ், எங்க போய் தொலைஞ்ச?
ஆ வர அத்தை. சொல்லுங்க அத்தை.
அந்த செப்பல போய் சீக்கிரமா தச்சிட்டு வா. இன்னைக்கு சாயங்காலம் மிஸ்டர் ரெட்டிகாரு வீட்டு ஃபங்க்ஷனுக்கு இந்த சாரிக்கு மேட்சா போடணும். புதுசா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கிளம்பு கிளம்பு, சீக்கிரம் போயிட்டு வா. ம்.
ம்.
ஹரிஷிற்கு கோபம் வந்தாலும் அதனை பொறுத்து கொண்டு அமைதியாக அந்த வேலையை செய்தான்.
ரோஹித், நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. வித்தின் அ வீக் எரர்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கிளையண்ட்டுக்கு அக்யூரேட் ப்ராடக்ட் டெலிவரி செய்யணும். செய்யலைன்னு வச்சுக்கோ, you and your team are fired.
Ah ah Chandana. Ah Chandana, coffee. Chandana, இன்னைக்கு நம்ம ஆனிவர்சரி. ஈவினிங் வெளியில் போகலாமா?
ஹரிஷ், எனக்கு மூட் சரியில்லை, என்னை இரிட்டேட் பண்ணாத.
சந்தனா, இன்னைக்கு நம்ம ஆனிவர்சரி. ஆஃபீஸ் டென்ஷன் எப்பவுமே இருக்கும். இன்னைக்காச்சும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ஓகேவா?
Harish, please just get out from here. நீ இன்னும் ஒரு நிமிஷம் இங்க நின்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. என்ன கல்யாண நாள்? நீ என் புருஷன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ ஆம்பளை தானா? ரோஷமே இல்லையா? பொண்டாட்டி இவ்வளவு கஷ்டப்படுறாளேன்னு நீ ஹெல்ப் பண்ணாம ஆபீஸ் டென்ஷன் எப்பவுமே இருக்கும்னு பக்கத்துல வந்து உட்கார்ற. நீ உன்னோட வாக்க மறந்துட்ட மாதிரி ஈஸியா என்னால என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டியை தூக்கி போட்டுட முடியாது. நீ வீட்ல இருக்க நான் ஒத்துக்கிட்டது நம்ம காதலால. வீட்லயே இருந்து இப்படி சாப்பிடுறதுக்கு இல்ல.
திருமணத்திற்கு முன்பு எல்லாம் நல்லபடியாக இருந்த ஹரிஷிற்கு திருமணத்திற்கு பின்பு எல்லாம் மாறிப்போனது. எதிர்காலத்தில் நல்ல விலைக்கு விற்கலாம் என்று ஒரு உதவாக்கரை கம்பெனியின் பங்குகளை வாங்கி நஷ்டத்திற்கு விற்று திவாலானான். அதனால் தன் வீட்டை விட்டு வெளியேறினான். இப்போது மனைவியின் வீட்டில் வீட்டோடு மாப்பிள்ளையாகி எச்சில் பாத்திரங்களை கழுவிக்கொண்டு காலம் கடத்தி கொண்டிருக்கிறான்.
நான் அப்புறமா பேசுறேன்.
ஆ
Hi.
Lovely roses to my beautiful lady and a surprise gift to celebrate this lovely moment.
Harish, நேத்து தானே Manish Malhotra design sorry gift பண்ண. இப்போ இது அவசரமா சொல்லு.
இது special ring Chandana, for the special occasion. Will you marry me? Hello
Harish, நீ என்ன பண்ணியிருக்க? இப்ப அப்பா கிட்ட என்ன சொல்றது?
சித்தப்பா, சந்தனாவை நம்ம வீட்டில் அக்செப்ட் பண்ண மாட்டாங்கன்னு தெரியும். அதனால தான் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணேன். நீங்கள் தான் தாத்தாவுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லணும்.
என்ன சொல்லிட்டு இருக்க ஹரிஷ்? கல்யாணமா? நான் கால் பண்ணதே வேற விஷயத்துக்காக. நீ வஸ்தா குரூப்ல இன்வெஸ்ட் பண்ண ஷேர்ஸ் எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு. உன்னால கம்பெனிக்கு கடன் ஆயிடுச்சு. அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. நீ எதையும் கண்டுக்காம கல்யாணம் பண்ணியிருக்க. How selfish of you. உனக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நீ செத்து போயிட்டேன்னு நினைச்சுக்கிறோம்.
சந்தனாவிற்கு தன்மேல் ஆரம்பத்தில் இருந்த காதல் இப்போது இல்லை என்று ஹரிஷ் அவ்வப்போது புலம்புவான். வீட்டில் தன் மாமியார் திலகவதிக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக இருப்பதால் தான் சந்தனா சகித்துக் கொண்டிருக்கிறாளோ என்கிற சந்தேகம் அவனுக்கு வந்தது. ஆனாலும் அவன்
என்னோட சந்தனா அப்படிப்பட்டவே இல்லை.
அவ்வாறு அவனுக்கே சமாதானம் சொல்லிக் கொள்வான்.
ஹரிஷ், டீ எடுத்துட்டு வா. அப்படியே அம்மாவுக்கும் காஃபி.
இதோ எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் பாத்துக்கிறேன்.
சந்தனா இந்தா.
நீ ஒன்னும் கவலைப்படாத. என் வீட்டுல ஒரு வேலைக்காரன் இருக்கான், அவன் கிட்ட சொல்லி அந்த வேலையை பண்ண வைக்கிறேன். அப்புறம் என்ன விசேஷம்
அத்தை காஃபி.
இன்னைக்கு சாயந்தரமா?
சந்தனா.
சரி, நானும் அங்க வரேன். நம்ம ஆளுங்களும் வராங்களா? ம், யா அங்க மீட் பண்ணலாம்.
அம்மா, நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன்.
சந்தனா, எவ்வளவு நாள் தான் இவனுக்கு தண்ட சோறு போடுறது? வீட்டுல இவனால ஏதாவது வாரிசு வருங்கிற நம்பிக்கை கூட போயிடுச்சு.
அம்மாவின் வார்த்தைகளுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் சந்தனா மௌனமாக ஆபீஸ் கிளம்பி போனாள். இதையெல்லாம் கேட்ட ஹரிஷுக்கு மனதில் சின்ன கலக்கம் ஏற்பட்டது.
ராவ் சார், எங்கள் ஃபேமிலியில் நிறைய பேர் உங்கள் பேங்க்கில் ப்ரிவிலேஜ் கஸ்டமர்ஸ். நீங்கள் தான் ஏதாவது பண்ணணும். நான் உங்களுக்கு வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறேன்.
வீட்டில் இவனால ஏதாவது வாரிசு வருங்கிற நம்பிக்கை கூட போயிடுச்சு.
இந்த பிரச்சனை எல்லாம் சரியான உடனே ஒரு நல்ல முடிவுக்கு வரணும். ஏன் இந்த ஹரிஷ் அமைதியாகவே இருக்கான்? கல்யாணம் பண்ணிக்கிட்ட என்ன கூட அவன் இது வரைக்கும் எதுவுமே பேசினதில்ல. இவனோட கடந்த கால வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும், அந்த உண்மையை நம்ம நிச்சயம் தெரிஞ்சுக்கணும். இல்ல ஹரிஷ் வேணும்னு இப்படி நடிக்கிறானா? ஹரிஷ் என்ன உண்மையாவே காதலிக்கிறானா? இல்ல அவன் மனசுல வேற ஏதாவது நினைச்சிட்டு இருக்கானா? இவன் நம்ம லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. இவனுக்கு டைவர்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னா எப்படி எடுத்துக்குவான்?
என சந்தனா காரில் போகும்போது யோசித்துக் கொண்டிருந்தாள்.
மேடம், நம்ம லாஸ்ட் அசைன்மெண்ட் ஒர்க் அவுட் ஆகல மேடம். ப்ராடக்ட்ல எரரை நம்ம டீம் ஃபிக்ஸ் செய்ய முடியல. கிளைண்ட்ஸ் ரொம்ப கோவமா இருக்காங்க மேடம். நம்ம இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே கால் பண்ணிட்டே இருக்காங்க. ஏதாவது செய்யுங்க மேடம்.
காசு இல்லாமல் என்ன செய்வது என்று யோசித்த சந்தனா பேங்கில் லோன் கேட்டு சென்றாள். அதற்கு பேங்கில்
எதை வச்சு கொடுக்கறது? யார் ஷூரிட்டி தருவா?
One second, please check the file sir.
இந்த ப்ராப்பர்ட்டி எதுலையுமே லிட்டிகேஷன்ஸ் இல்லை. இதை யாரும் வாங்க மாட்டாங்க. ஹெல்ப் செய்யலான்னு பார்த்தா ஃபேக் டாக்குமெண்ட்டை வச்சு பேங்கை ஏமாத்தலான்னு பார்க்குறீங்களா
என்று பேங்க் மேனேஜர் அவமானப்படுத்த சந்தனா என்ன செய்வதென்று தெரியாமல் தன் ஆபீஸிற்கு சென்றாள். அகிலா சென்ற பிறகு பேங்க் மேனேஜர் உடனடியாக ரகசியமாக பிரதாப்பிற்கு கால் செய்தார்.
செத்துட்டான் சார்.
நீங்க சொன்ன மாதிரியே லோன் இல்லைன்னு சொல்லிட்டேன் சார்.
என்று சொல்லிவிட்டு போனை வைத்தான். எப்படியாவது சந்தனாவின் நிறுவனத்தை கைப்பற்ற காத்திருக்கும் பிரதாப் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொண்டான். உங்களுக்கு எதுக்கடி இந்த பிசினஸ் எல்லாம்? வீட்டில் உட்காந்து காய்கறி வெட்ட வேண்டியதானே? இதை கேட்டு கோபமடைந்த சந்தனா உடனே அவனிடம்,
உன்ன மாதிரி சீப்பான ஆளெல்லாம் எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும். மரியாதையா என் ஆஃபீஸை விட்டு வெளியே போயிடு. உன் பணத்தை நான் கொடுத்துடுவேன்.
நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனா 1 வீக்ல என்னோட பணம் வரலன்னா நீயும் உன்னோட குடும்பமும் ரோட்ல தான் நிக்கணும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியே சென்றான் பிரதாப்.
இப்போ கண்டிப்பாக பணம் வேணும். அவனுக்கு கால் பண்ணுறதை விட வேற ஆப்ஷனே இல்லை. ரிஸ்க் எடுக்கிறேன்னு தெரியும், வேற வழி இல்லை. Come on Santhana.
Hello princess, finally we meet again.
கடனை அடைப்பதற்காக காத்துக் கொண்டிருந்த சந்தனாவுக்கு அப்போது ஜீவா ஃபண்டிங் செய்வதாக சொல்லி சந்தனாவை நேரில் சந்தித்தான்.
World is very small my baby. எனக்கு தெரியும் நீ என்கிட்ட வருவன்னு. இந்த தடவை மிஸ்ஸே பண்ண மாட்டேன்.
Hi ma'am, please come.
Yeah.
Come. So how's my princess doing?
நான் நல்லா இருக்கேன் ஜீவா. Thank you என்னை மீட் பண்ண டைம் கொடுத்ததுக்கு.
உன்னை பார்க்கறதுக்கு எனக்கு எப்பவுமே டைம் இருக்கும் சந்தனா. ஆனா உனக்கு தான் என்னை பார்க்க டைமே இல்லை.
உன்னோட டைம் ரொம்ப ப்ரீஷியஸ்னு எனக்கு தெரியும். அதனால நான் வந்த விஷயத்த சீக்கிரம் சொல்கிறேன். நீ என் கம்பெனியில் ஃபண்ட் பண்ணுறது மூலமாக 100 குடும்பத்தை காப்பாற்றலாம்.
அதனால எனக்கு என்ன லாபம்?
அதே யோசனையில் கடுப்பாக வீட்டுக்கு வந்து அமர்ந்தாள் சந்தனா.
என்னாச்சு சந்தனா, ஏன் இப்படி இருக்க?
உனக்கு எதுக்கு? நீ போய் சமையல் வேலையை பார்ப்போ.
அப்படி இல்லை சந்தனா, ப்ராப்ளம் என்னன்னு சொன்னேன்னா என்னால் முடிஞ்சதை சால்வ் பண்ணுவேன்ல.
நீ ஆம்பளை தானா? கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா? பொம்பளை மாதிரி வீட்டுக்குள்ள இருந்து வேலை பார்க்கறதுக்கு உனக்கு வெக்கமாவே இல்லையா?
ஏ ஹரிஷ், இங்க வா.
அத்தை,
கிச்சனை பாரு எவ்வளவு அழுக்கா இருக்குன்னு. போ, போய் க்ளீன் பண்ணு.
ஓகே அத்தை.
அப்போது ஹரிஷிடம் இருந்த போன் ரிங் ஆனது. தன் கைகளில் இருந்த ஈரத்தை துடைத்துக் கொண்டு போனை எடுத்தான்.
ஹலோ, யாரு?
ஹரீஷுங்கிறது நீங்க தானா?
ஆமா, நான் தான்.
எதிர்மொழியில் பேசிய நபர் ஹரிஷிடம் ஏதோ சொல்ல அதை கேட்ட ஹரிஷ் கோபத்துடன்,
ஏய், நீ என்ன பண்ணுவேங்கிறது எனக்கு தேவையில்லை. நாளைக்கு காலையில் சந்தனாவுக்கு அந்த ப்ராஜெக்ட் சாங்ஷன் ஆகணும். இன்னொரு தடவை சந்தனா வேதனையோடு இருக்கிறத பார்த்தேன், நான் என்ன செய்வேன்னு சொல்ல மாட்டேன், செஞ்சு காட்டுவேன். ஏய், எனக்கு எந்த ரீசனும் வேணாம். சந்தனாவுக்கு தேவையானதை நான் பண்ணியே தீர்வேன்
என்று சொல்லி போனை கட் செய்து, உடனே வேறொரு நபருக்கு போன் செய்து,
சித்தப்பா, தாத்தாட்ட சொல்லுங்க, எனக்கு இந்த ஒரே ஒரு ஹெல்ப்பை மட்டும் பண்ண சொல்லி. அதுக்கப்புறம் அவர் எங்க கையெழுத்து போட சொன்னாலும் நான் போடுறேன்.
சில்லற காசுக்காக ஒரு பெரிய புதையிலேயே இழக்க போறிய ஹரிஷ். 7 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிட்டாலும் குறையாத சொத்தை வச்சுட்டு யாரோ வீட்டுல வேலைக்கார மாதிரி வாழுற. யாருக்காக இதெல்லாம்?
சொத்தை விடவும் முக்கியமான விஷயம் நிறைய இருக்கு சித்தப்பா, அது உங்களுக்கு சொன்னா புரியாது.
ஆனா சந்தனா உனக்கு டைவர்ஸ் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கா.
இதை கேட்ட ஹரிஷின் மனம் கொஞ்சம் உடைந்தது. அவன் கண்கள் கலங்கியது. ஒரு கணம் அவனுக்கு என்ன பேசுவது என்று புரியவில்லை.
ஹரிஷ், ஹரிஷ் இருக்கியா?
சித்தப்பா, இப்ப நான் சொல்றது நமக்குள்ளேயே இருக்கணும். எக்காரணத்தை கொண்டு வேற யாருக்கும் தெரியக்கூடாது. நான் சொல்ற விஷயத்தை மட்டும் எனக்கு செஞ்சு கொடுங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன்
என்று சொன்ன ஹரிஷ் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று தன் சித்தப்பாவிடம் சொன்னான். அதை கேட்ட அவர் அதிர்ச்சியில் உறைந்தார். அவர் கேட்பது நிஜம்தானா என்பது போல பயந்தார்.
என்ன பேசுற ஹரிஷ்? வேண்டாம், அப்படி செய்யாத பிளீஸ்.
இனி இந்த ஹரிஷ் யாருன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க சித்தப்பா. ஒரு ப்ராஜெக்ட் சாங்ஷன் ஆகலன்னு பயப்படுற ஆள் கிடையாது சந்தனா. வேற ஏதோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, அதை தெரிஞ்சுக்கணும்.
இன்னொரு புறம் தன்னை ஒரு பெண் அடித்து அவமானப்படுத்தி விட்டதை நினைத்து ஆத்திரப்பட்ட ஜீவா தனக்கு தெரிந்த எல்லா பைனான்சியர்கள் மற்றும் தொழிலதிபர்களுக்கும் போன் செய்து சந்தனாவின் கம்பெனிக்கு எந்த விதமான உதவியும் செய்யக்கூடாது என்று சொல்கிறான். அவன் சொன்னது தொழில் வட்டாரங்களில் வேகமாக பரவத் தொடங்க சந்தனாவுக்கு அது பெரும் நெருக்கடியை ஏற்படுத்துகிறது. பிரதாப்பும் வேறு சில முதலீட்டாளர்களும் சந்தனாவிற்கு தொடர்ந்து போன் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அவர்கள் பணம் கேட்கதான் போன் செய்கிறார்கள் என்பதால் அவர்களுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் அவர்கள் அழைப்புக்கு பதில் சொல்லாமல் தவிர்க்கிறாள் சந்தனா. ஏய் வண்டியேட்ரா. இந்த சூழ்நிலையில் ஒரு நாள் சந்தனா அலுவலகம் செல்லும் போது ஜீவாவின் ஆட்களும் பிரதாப்பின் ஆட்களும் சந்தனாவின் காரை ஃபாலோ செய்கிறார்கள். அதை பார்த்த சந்தனா பயந்து காரை வேகமாக ஓட்டுகிறாள். ஆனால் அவர்களும் விடாமல் சந்தனாவின் காரை குறிவைத்து மோத வருகிறார்கள். சந்தனா பயந்து போய் ஹரிஷுக்கு போன் செய்கிறாள்.
சந்தனா,
ஹரிஷ், ஹரிஷ், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ஹரிஷ்.
சந்தனா இப்ப எங்க இருக்க?
சந்தனா உடனே தன்னுடைய லொகேஷனை ஹரிஷிற்கு ஷேர் செய்தாள்.
ஏண்டி யாருக்கோ ஃபோன் பண்ண, யாரும் உன்னை காப்பாற்ற முடியாது. அவன் பார்வையை கவனித்த பிரதாப் மற்றும் ஜீவாவின் ஆட்கள் பயத்தில் நடுங்குகிறார்கள். ஹரிஷ் பைக்கிலிருந்து இறங்கி வர சந்தனாவின் முடியை பிடித்துக் கொண்டிருந்த பிரதாப் பயந்து தன் பிடியை விடுகிறான்.
தம்பி, ஒரு சோடா கொடுப்பா.
ஆ சரிங்கண்ணா, இந்தாங்கண்ணா.
தம்பி.
அண்ணா.
இந்தா சேஞ்ச் நீயே வச்சுக்கோ, கிளம்பு.
சரிங்கண்ணா.
ஆனா நீங்க எங்கண்ணா இங்க? என்ன மன்னிச்சிருங்கண்ணா, உங்க ஆளுன்னு தெரியாதுண்ணா, தெரிஞ்சா இங்க வந்திருக்கவே மாட்டோம். பிளீஸ்ண்ணா, நீங்களே வருவீங்கன்னு தெரியாது. அப்போது அங்கே போலீஸ் வந்தது.
சார், நீங்க எங்க இங்க?
சார் சார் தப்பாயிடுச்சு சார், நாங்க தான் சார் தப்பு பண்ணோம். அதோ தங்கச்சி கிட்ட நாங்க தான் வம்பு பண்ணோம். என்ன அரெஸ்ட் பண்ணுங்க சார், ப்ளீஸ் ப்ளீஸ் சார். வெளியில இருந்தா அவர் உயிரோட விட மாட்டாரு. நாங்க தான் அந்த பொண்ணுகிட்ட தப்பா நடந்துக்கிட்டோம். எங்களை அரெஸ்ட் பண்ணுங்க சார். வாங்க சார் போவோம். எங்களை அரெஸ்ட் பண்ணுங்க சார், ப்ளீஸ் சார், தயவு செஞ்சு அரெஸ்ட் பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க சார். தங்கச்சி தங்கச்சி நீ அது கொஞ்சம் சொல்லுமா, சார் கிட்ட சொல்லி என்னை விட சொல்லுமா. சந்தனா அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளாமல் நின்று கொண்டிருந்தாள். தங்கச்சி தப்பு பண்ணிட்டேன், உண்மையை சொல்லுமா. என் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கூட. இனி உன் பக்கமும் உன் கம்பெனி பக்கமும் தலை வச்சு படுக்க மாட்டேன். காப்பாத்த சொல்லி எப்படியாவது அண்ணன் கிட்ட சொல்லுமா. அம்மா கிளம்புங்கம்மா, கிளம்புங்க. உக்காருமா, உக்காருங்க, உக்காருமா. அம்மா கிளம்புங்கம்மா, கிளம்புங்க. உண்மையிலேயே யார் இந்த ஹரிஷ்? ஹரிஷை கண்டு போலீஸ் அதிகாரியே பயப்படுவது ஏன்? இப்போ உங்களால pocket FM ஆப்ல இருக்கிற அற்புதமான அத்தனை பிளாக் பஸ்டர் கதைகளையும் கேட்க முடியும். தாமதிக்காம உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.